மாணிக்கவாசகர் உபதேசம் பெற்ற இடம். அது இப்போ கல்லாக இருக்கின்றது. இந்த இடத்துல தான் மாணிக்கவாசகர் உபதேசம் பெற்ற இடம். விருட்சமாக இங்கே இருந்தது, இப்போ இதுக்கு இல்லை. இது விருட்சகம். அது மாதிரி வட மேற்கு திசையில் அந்த விருட்சகமாக இருக்கப்பட்டது. இது அந்த இடத்துல கல்லாக இதை வச்சுருக்காங்க. உபதேசம் பெற்ற இடம் சொல்லிட்டு. அம்பாள் இந்த ஓட்டை வழியாக தான் இங்கே பார்க்கலாம், நேரடியாக தரிசனம் கிடையாது. யோகாம்பாள் 32 ஓட்டைகள் இருக்குது. அந்த ஓட்டை வழியாக தான் இதை பார்க்கலாம். அம்பாளை நேரடியாக தரிசிக்க முடியாது. இது வட திசை வந்து தென் திசையை நோக்கி அம்பாள் அமர்ந்திருக்கக்கூடிய இடம். அருமையான வேலைப்பாடுகள் உள்ள அமைந்த இடம். சித்திரங்கள் வேலைப்பாடுகள் அமைந்த இடம். மாணிக்கவாசகர் திருவாசகம் பாடல்.
ஏகன் கொடுத்த வேந்தனடி வெல்க, ஆகமம் அன்னிப்பாந்தான் வாழ்க. ஏகன் அநேகன் நமச்சிவாய வாழ்க, நாதந்தான் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதந்தான் வாழ்க. கோகுலி ஆண்ட குருமனிதன் வாழ்க. ஆகமம் மகிழ்நின்று அன்னிப்பாந்தான் வாழ்க. ஈகின் அநேகன் இருவனடி வாழ்க. வீகன் கொடுத்த வேந்தனடி வெல்க. பிறந்தோர்க்கும் திங்களுந்தன் பெய்கள் வெல்க. பிறந்தோர்க்கும் சேயன் புங்குள் வெல்க. கரங்குவியார் கரங்குவியார் உள்மகிழும் ஓல்குள் வாழ்க. சிறுங்குவியார் ஓங்கிருக்கும் சீரேன்கள் வாழ்க. ஈசனடி போற்றி எந்தன் அடி போற்றி நேயன் நின்ற நீரமலர் போற்றி மாயப்பிறப்பிருக்கும் மன்னனடி போற்றி வேறார் பெருந்துறை தேவன் அடி போற்றி.
ஆராத இன்பமும் அருள்மலை போற்றி சிவன் சிந்தை நின்ற அதலால் அவன்தாள் அவன்தான் வணங்கி சிந்தை மகிழும் நனந்தானி முந்தை விழும் ஓயார் உரைப்பான்.
கண்ணுதான் தன் கருணை கண்ட வந்து செய்து எண்ணுதற்கேட்டாய் எழிலால் கலிலால் கலந்திருஞ்சி விண்ணிருக்கும் மண்ணிரும் நிறைந்து மிக்காய் விளங்குவாய் எண்ணிரிந்து நின் பொருள் நின்றீர் எல்லா வினையும் புகழும் ஆர்மான் ஒன்றே நின் புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பல்லுராகி பறவையாகி பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லுரரிசின் முனிவராய் தேவராய் சொல்லாளால் நின்ற இந்த தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் இணைந்தேன் என்பருமான வேயா உன்பும் பொன்னடிகள் கண் நின்று உற்றேன். உன் ஓங்காரமாய் நின்ற நீயாய் விமலாய் விடையாபாகம் வெந்த வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து நுண்ணியனி விப்பாய் தனிவாய் விமலாய் ஞானமாய் பெய்யாய் பிணங்கெல்லும் பெய்கள் வந்தருளி விஞ்ஞானம் மிகிழ்கின்ற மெய்ச்சுடரே என்னான் இல்லாதேன் இன்பம் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விருக்கும் நல்லாட்சிவிடி ஆக்கம் மதிகி அறிவின்று இல்லால் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அல்லுருவாய் பெய்களாய் என்னை விப்பாய் இன்னின் தொழுதுவின் நாற்றத்தின் தீயாய் தனியணி மாற்றம் மனமையிலேயே நின்ற மறையணி. கறந்த பால் கல்லோடு நெய் கலந்த போலே சிறந்த அடியார் சிந்தனை தோன்றி நின்று பிறந்த பிறப்பெருக்கும் எங்கள் சிவபெருமான் நிறங்கள் ஐந்துடையாய் விஞ்ஞானம் என்றும் மறைந்த மென்பொருளே வெள்ளிடை தன்னை மறைந்திட முடி மாய இருளை அறம்பால் என்னும் அருள் கை கட்டி கட்டி புறந்தோர்க்கு புறந்தோர் பெங்கும் புழுவலுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வயிற்றின் குடிலை கலங் புலனை வஞ்சனை செய் விளைவிருக்கும் மன்னதால் விமலாய் உனக்கு கலந்த அன்பருக்கு கசிந்துகும் நல்லதன் இல்லால் ஆரியனே.
சிறியர்க்கும் நல்கி நினைத்தது போல் வந்தருளி நின்கல்கள் காட்டி நற்றிடக் கடையான் கிடந்த அடியோர்க்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்திட மலர்ச்சுடரே தேசனே தேனே அழுதே சிவபிரானும் வாசமா பற்று பரிந்திருக்கும் ஆரியனே தேசன் அருப்பறிந்து நெஞ்சின் சங்குமே போது நின்று பெருங்கருணை போற்றி ஆறாத அழுதே அளவிலா பெண்மானே ஓராறு உழைக்கும் ஒளியனே சீரார் உறைந்திரியின் ஆரியனே நின்றனே இன்பமும் துன்பமும் இல்லால் உள்ளானே அன்பருக்கு அன்பானே அன்பருக்கும் அன்பாய் அல்லானே சோதியனே நுண்ணினே தோற்றிற்கும் பெருமானே ஆதையனே அந்தம் நல்வாய் வல்லனே வல்லானே பர்த்தனே இகழ் எந்தன் பெருமான் கூத்திருக்கும் இருக்கும் அரியணை மில்லால் கவி நோக்கிய நோக்கு நுண்ணறிய நுண்ணறிவே போக்கும் பரவும் கூறும் விழா பண்ணியனே காகும் என்று காவலனே கண்பாரி பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமீ அந்தமின் நின்ற தோற்றத்துந்தெளிவே சொல்லா நுண்ணறிவை மாசற்ற வையகத்தில் வெள்ளி வேறு வந்தரிலில் தோற்றிடு தோற்று தெளிவே சிந்தனையுள் ஊட்டாள் உள் புல்லுரு புழுவாய் உடையவனே மெய்ஞானன் விடை உரும்பி விடையார் ஆற்றெல்லாம் ஐயாரனே என்றருளே போற்றி புகழும் இருந்து மீசுட்டு மெய்ஞானம் வீட்டி வந்து வினைவிரை வேறு தருவாமே கல்லால் புலக்குமும்பை கட்டளைக்க வல்லானே தன்னுரிலில் நாட்டம் பயின்று நாதானே நாதனே தில்லையுள் கூத்தானே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே பூவென்று சொல்லன் காரியடி சொல்லிய தெரிவேல் கீழ் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் கருணுரைந்த சொல்லுவார் சொல்லுவார் சிவபுராணம் தன்முறை சிவனடிக்கீழ் எல்லோர்க்கும் எந்தன் பணிந்து. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருவுடையார். மாணிக்கவாசகர் பெருமான் ஞானம் பெற்ற இடம் குருந்த மரம். குருந்த மரம் அது கல்லால் செதுக்கப்பட்டது. இன்னும் தல விருட்சமாக அந்த குருந்த மரம் இன்னமும் இருக்குது. இதுதான் ஞானம் பெற்றது. கல்லால் வடிக்கப்பட்ட இடம் குருந்த மரம். இது கோவிலுக்கு இருக்கக்கூடிய கிணறு, அபிஷேகம் தீர்த்த கிணறு. அபிஷேகம் பண்ணுறதுக்காண்டி இருக்கக்கூடிய நீர் இதுக்குள்ளே தான் இருக்கும்.
கிணறு இதுக்குள்ளே இருக்கக்கூடிய கிணறு மாணிக்கவாசகர். இந்த மாணிக்கவாசகருக்கு தான் முதல்ல அபிஷேகம், அதுக்கப்புறம் தான் சுவாமிக்கு அபிஷேகம். அதாவது பக்தனுக்கு அபிஷேகம் முடிச்சது தான் சாமிக்கு அபிஷேகம், கடவுளுக்கு ஈசன் எம்பெருமான்.
மாணிக்கவாசகர் மதுரையிலிருந்து வந்து குதிரை வாங்குவதற்காக வந்து அமர்ந்த இடம். ஞானம் பெற்ற தீட்சம் பெற்ற சிவபெருமான் அருள் செய்த இடம் இந்த இடம். இது கோவிலுக்குள்ளாக அமைந்திருக்கின்றது. ஞானம் பெற்ற இடம். சிவபெருமான் ஜோதி வடிவத்தில் இந்த இடத்துல வந்து ஞானம் உபதேசம் பண்ண இடம் மாணிக்க வாசகருக்கு. நடராச பெருமான்.
12 கரங்கள் உடையது. சிலையெல்லாம் அப்படியே சத்ருவம் செதுக்கப்பட்டது. காலப்பைரவர்.
கறந்ததோடு சிறந்தழியாத சிந்தனையுக்குள்ளூற்றுகின்றார் ஆதலால்.
அந்த காலத்தில் போட்டு கம்பிகள். மாணிக்கவாசகர் சன்னதி. மாணிக்க வாசகருக்கு முதல்ல பூஜை செஞ்சுட்டு தான் அதுக்கு சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, பூஜை செய்வாங்க. முதல்ல பக்தனுக்கு, அதுதான் சாமிக்கு. யோகம்பாள் சன்னதி தெற்கு முகமாக அமையப்பட்டது. சன்னல் வழியில் தான் பார்க்கணும். 22 சன்னல்கள் கூடியது. இந்த சன்னல் வழியாக தான் அந்த அம்பலை தரிசிக்க முடியும். நேரடியாக வாசப்படி பக்கமாக தரிசிக்க முடியாது. சிவபெருமான் இருக்கக்கூடிய இந்த கருவறை.